Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தனிமையில் இருந்த போதை ஆசாமி, நள்ளிரவில் வெளியான ராட்சத தீப்புகை, சமையலறையில் நடந்தது என்ன? துப்பு துலக்கும் கோவை காவல்துறை. கோவை மாவட்டம் கருத்தம்பட்டிக்கு அருகே அமைந்துள்ளது சென்னப்ப செட்டிப்புதூர். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சகாய ஜெகன்ராஜ். முப்பத்தேழு வயதான இவர் தான் வசிக்கும் சுற்று வட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வந்தார். இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த குடும்பம் தங்களுடைய பிள்ளைகளுடன் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. சகாயத்திற்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. நாளடைவில் மது போதைக்கு அடிமையான சகாயம் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே நாள்தோறும் தகராறு ஏற்பட்டு சண்டையில் முடிந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் தினம்தோறும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் சகாயம் தன் மனைவியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி மனைவியை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதனால் மனமுடைந்த அவரது மனைவி கண்ணீரிலேயே நாட்களை கடந்துள்ளார். நாளுக்கு நாள் சகாயத்தின் அட்டகாசம் அதிகரித்து வந்ததால் அவரை விட்டு பிரிந்து தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இதனால் தனிமையில் இருந்த சகாயம் எந்த வேலைக்கும் செல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது போதையிலேயே இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பத்து முப்பது மணி அளவில் சகாயத்தின் வீட்டிலிருந்து அதிகளவில் தீப்புகை வந்திருக்கிறது. இதை பார்த்து சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கருத்தம்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் தீயணைப்பு துறையினருடன் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் அங்கு பற்றி இருந்த தீயை அணைத்து உடனடியாக வீட்டுக்குள் சென்று பார்த்தனர். அப்போது அந்த வீட்டுக்குள் இருந்த சகாயம் உடல் கருகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த தகவல் அறிந்ததும் அப்பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதையடுத்து உயிரிழந்த சகாயத்தின் உடலை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சகாயம் உயிரிழந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மதுபோதையில் இருந்த சகாயம் வீட்டில் தீ வைத்து தற்கொலை செய்திருக்கலாம் என்று தெரிகிறது. இருப்பினும் சகாயம் தற்கொலை செய்தாரா அல்லது தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தாரா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர். மது போதையில் இருந்த நபர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.